புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுக்கு பாதுகாப்பு வழங்கும் அரசு இராணுவத்தினருக்கு முன்னுரிமை அளிப்பதில்லை, நாமல் குற்றச்சாட்டு. யாழில் துப்பாக்கி சூடு, சாரதி உள்ளிட்ட இருவர் தப்பியோட்டம். முக்கிய அரசியல்வாதிகளுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் நேரடி தொடர்பு, அமைச்சர் பரபரப்பு குற்றச்சாட்டு. மட்டக்களப்பில் வீதி அதிகார சபையில் கடமையாற்றும் தற்காலிக ஊழியர்கள் போராட்டம். விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் இராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. ஆனால் இராணுவத்தினரை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு அரசாங்கத்தால் இடையூறு விளைவிக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டின் இராணுவ வீரர்களுக்காகவும் ஒற்றையாட்சிக்காகவும் என்று நாம் முன்னிற்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளில் இராணுவத்தினருக்கு முன்னுரிமை இல்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக தனியார் விமானத்தில் வியட்நாமில் இருந்து வருகை தரும் அளவுக்கு தேர்தலுக்கு வழங்கிய முக்கியத்துவத்தை ஜனாதிபதி இராணுவ வீரர்களுக்கு வழங்க வேண்டும். அதேவேளை யுத்தத்தில் உயிர்நீத்த படை வீரர்களை நினைவு கூறும் நிகழ்வுக்கு சகல முன்னாள் அரசு தலைவர்களும் அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். நல்லாட்சி அரசாங்கத்தில் இராணுவத்தினர் பழிவாங்கப்பட்டனர். புலனாய்வு பிரிவு வீழ்ச்சியடைந்தது. அதன் காரணமாகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்றன. தற்போது பாதாள உலக குழுக்கள் தலை தூக்கியுள்ளன. புலனாய்வு பிரிவை பலவீனப்படுத்திவிட்டு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்படுப்பதில் பிரயோசனம் இல்லை. எனவே புலனாய்வு பிரிவை மீண்டும் பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் சட்டவிரோத மணலேற்றி சென்ற டிப்பர் மீது கொடிகாமம் போலீசாரால் இன்றைய தினம் துப்பாக்கி சூடு நடாத்தியுள்ளனர். பளை பகுதியிலிருந்து சட்டவிரோத மணலுடன் சென்ற டிப்பர் வாகனத்தை எழுதுமட்டுவாழ் பகுதியில் கடமையில் இருந்த கொடிகாமம் போலீசார் நிறுத்த முயற்சித்த போது குறித்த டிப்பர் வாகனம் நிறுத்தாது கொடிகாமம் பகுதியை நோக்கி தப்பியோடியது. இதனையடுத்து போலீசார் குறித்த டிப்பர் வாகனத்தை தமது வாகனத்தில் துரத்தி சென்ற நிலையில் டிப்பர் வாகனம் வரணி மந்துவில் வீதியால் திரும்பிச் சென்று வேம்பராய் நோக்கி மிக வேகமாக தப்பியோடியது. இதன்போது டிப்பரில் இருந்தவர்கள் போலீசாரின் வாகனத்தை நோக்கி டார்ச் லைட் மூலம் பிரகாசமான ஒளியை பாய்ச்சியிருந்தனர். இதனால் தமது வாகனத்தை செலுத்த முடியாத நிலையில் போலீசார் டிப்பர் வாகனத்தின் டயர்களை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்தினர். இதனையடுத்து குறித்த டிப்பர் வாகனத்தை நிறுத்திவிட்டு சாரதி உட்பட 2 சந்தேக நபர்கள் தப்பித்துள்ளதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சட்டவிரோத மணலுடன் சென்ற டிப்பர் வாகனத்தை கொடிகாமம் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதுடன் விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் மற்றும் தற்போதைய பிராந்திய அரசியல் பிரமுகர்கள் 10 சக்தி வாய்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் நேரடி தொடர்புகளை கொண்டுள்ளதாக புலனாய்வு தகவல் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதிக குற்றங்கள் நிகழும் 52 காவல் பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குற்றவாளிகளை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது தீவு முழுவதும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இரவு ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நடமாடும் ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவசரகால சாலை தடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை தடுக்கவும் சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தவும் ஒரு சிறப்பு நடவடிக்கை பிரிவு நிறுவப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பில் வீதி அதிகார சபையில் தற்காலிகமாக கடமையாற்றி வரும் ஊழியர்களை நிரந்தரமாக்க கோரி ஐக்கிய பொது சேவையாளர் சங்கம் இன்று போலீஸ் நிலைய வீதி சுற்றுவட்டத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் ஈடுபட்டனர். வீதி அதிகார சபையில் தற்காலிகமாக இணைக்கப்பட்ட 141 ஊழியர்கள் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக கடமையாற்றி வந்திருந்த போதும் அவர்களை இதுவரை நிரந்தரமாக்கப்படவில்லை. எனவே அவர்களை நிரந்தரமாக்குமாறு கோரி ஐக்கிய பொது சேவையாளர் சங்கத்தின் மட்டக்களப்பு தலைவர் சுரேஷ் தலைமையில் ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை அடுத்து நகரில் உள்ள போலீஸ் நிலைய வீதி சுற்றுவட்டத்துக்கு அருகில் ஒன்று கூடிய வீதி அதிகார சபையில் தற்காலிகமாக கடமையாற்றி வரும் ஊழியர்கள் அனைத்து தற்காலிக ஊழியர்களை நிரந்தரமாக்கும் 14 நாள் மருத்துவ லீவு வழங்கு, ஏனைய ஊழியர்களுக்கு வழங்கும் சலுகைகளை வழங்கு போன்ற ஸ்லோகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பியவாறும் அங்கிருந்து ஆர்ப்பாட்ட ஊர்வலமாக காந்தி பூங்காவை சென்றடைந்து அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் என ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. 5 வருடங்களுக்கு ஒரு முறை பதவி உயர்வு வழங்குவதில் தாமதம் செய்தல் மற்றும் புதிய ஆட்சேர்ப்பு செயல்முறையை செயல்படுத்தாமை ஆகிய 2 முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் கடந்த 16ஆம் திகதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான பேச்சுவார்த்தை இன்றும் நாளையும் இடம்பெறுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் சாதகமான பதில் கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படும் என ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் தொடர்ந்து பொது முகாமையாளருடன் நேற்று நடாத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்ததாக ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் உள்நாட்டுப் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க பொறுப்புக்கூறலுக்கான தனது உறுதிப்பாட்டை புதிய அரசாங்கம் நிரூபிக்க வேண்டுமென மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது.
இது தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிரிவின் துணை பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கடந்த வார இறுதியில் இலங்கையில் உள்ள தமிழர்கள் 1983 முதல் 2009 வரை நீடித்த உள்நாட்டு போரில் இறந்தவர்களை அல்லது காணாமல் போனவர்களை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்த ஒன்று கூடினர். கடந்த 16 ஆண்டுகளாக அவர்கள் செய்து வருவது போலவே நீதிக்காகவும் அவர்கள் குரல் கொடுத்தனர். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனித உரிமைகள் குழுக்களால் போர்க்குற்றங்கள் மற்றும் அரசு பாதுகாப்பு படைகளால் மனித உரிமை மீறல்கள் குறித்து ஏராளமான ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்ட போதிலும் அடுத்தடுத்த அரசாங்கங்கள் எந்தவொரு நம்பகமான பொறுப்புக்கூறல் செயல்முறையையும் தொடங்க தவறிவிட்டன. இதற்கிடையில் தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் தொடர்ந்து அடக்குமுறை மற்றும் பிற மீறல்களை எதிர்கொள்கின்றன. பிரிவினைவாத தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான போர் இரு தரப்பினராலும் பரவலாக அத்துமீறல்களாக குறிக்கப்பட்டது. இலங்கை இராணுவம் விடுதலை புலிகளை நெருங்கி வந்து இறுதியில் மே 18, 2009 அன்று அவர்களை தோற்கடித்த போது சரணடைந்த நூற்றுக்கணக்கான போராளிகள் படுகொலை செய்யப்பட்டனர், பாலியல் வன்கொடுமை செய்தனர் மற்றும் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தனர். புலிகளால் போர் மண்டலத்தில் சிக்கியிருந்த பொதுமக்களை இராணுவம் கண்மூடித்தனமாக செல்களால் தாக்கியது. அவர்கள் அவர்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தினர். கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தல்களில் முந்தைய நிர்வாகங்களில் இருந்து விலகி அடக்குமுறை மற்றும் பாகுபாட்டின் மரபை நிவர்த்தி செய்வார் என்று நம்பி பல தமிழர்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதி பதவிக்காக வாக்களித்தனர். எனினும் அவர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டு அலுவலகம் மற்றும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட முந்தைய அரசாங்கங்களின் தோல்வியுற்ற முயற்சிகளை திசாநாயக்க அரசாங்கம் ஆதரித்துள்ளது. ஆனால் அவை எந்த முன்னேற்றத்தையும் அடையவில்லை. இந்த நிறுவனங்கள் பல பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அவர்கள் அவற்றை தோல்வியுற்ற வாக்குறுதிகளின் ஒரு பகுதியாகவே பார்க்கிறார்கள். இதற்கிடையில் தமிழர்களை குறிவைத்து நீண்ட காலமாக பயன்படுத்தப்படும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை அரசாங்கம் தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றது. GSP+ திட்டங்களின் கீழ் ஐரோப்பிய ஒன்றிய சந்தைக்கு வரியில்லாத அணுகலை பேணுவதற்கான நிபந்தனையாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இந்த கொடூரமான சட்டத்தை ரத்து செய்வதாக அரசாங்கம் உறுதியளித்தது. பொறுப்புக்கூறல் தொடர்பான முன்னேற்றத்தை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் அறிக்கையிட்டு கண்காணிக்க வேண்டும் என்றும் எதிர்கால வழக்குகளில் பயன்படுத்த சர்வதேச குற்றங்களுக்கான ஆதாரங்களை சேகரிக்க இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தை நிறுவ வேண்டும் என்றும் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டது. இலங்கையில் முன்னேற்றம் இல்லாததால் சர்வதேச குற்றங்களை செய்பவர்களை பொறுப்புக்கூற வைப்பதற்கு புதுப்பித்தல் மிக முக்கியம். சபையின் தலையீடு நாட்டை பிளவுபடுத்தும் மற்றும் ஊடுருவும் என்று திசாநாயக்க அரசாங்கம் எதிர்த்துள்ளது. எனவே மதிப்பிழந்த உள்நாட்டு முயற்சிகள் செயல்படுவதாக பாசாங்கு செய்வதற்கு பதிலாக பொறுப்புக்கூறல் திட்டத்தை புதுப்பிப்பதற்கான தீர்மானத்தை ஆதரிப்பதன் மூலம் பொறுப்புக்கூறலுக்கான தனது உறுதிப்பாட்டை அரசாங்கம் நிரூபிக்க வேண்டும். மேலும் இறுதியில் நீதியை வழங்குவதற்காக பாடுபட வேண்டும் என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.